மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினெட்டு, குகை, ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை. தன் அடியார் மீது எவ்வித களங்கமும் அற்றதாக இவ்வேதத்தை இறக்கி வைத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அது உறுதியானது. அவனிடமிருந்துள்ள கடினமான வேதனையை பற்றி அச்சமூட்டுவதற்காகவும் நற்செயல்கள் செய்யும் நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அழகிய நற்கூலி இருக்கிறது என்று நற்செய்தி கூறுவதற்காகவும் அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாஹ் ஒரு மகனை எடுத்துக்கொண்டான் என்று சொல்பவர்களை எச்சரிப்பதற்காகவும் அவர்களுக்கோ இன்னும் அவர்களுடைய மூதாதையர்களுக்கோ இதை பற்றி எவ்வித அறிவு ஆதாரமும் இல்லை. அவர்களுடைய வாய்களிலிருந்து புறப்படும் வார்த்தை பெரும் பாவமானதாகும். அவர்கள் கூறுவது பொய்யே அன்றி வேறில்லை. இந்த ஹதீஸில் அறிவிப்பில் அவர்கள் நம்பிக்கை கொள்ளாவிட்டால் அவர்களுக்காக துக்கப்பட்டு நீர் உம்மையே அழித்துக் கொள்வீர் போலும். அழகிய செயலுடையவர்கள் யார் என்று அவர்களை சோதிப்பதற்காக நிச்சயமாக பூமியில் உள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். இன்னும் நிச்சயமாக நாம் அதன் மீது உள்ளவற்றை புற்பூண்டு இல்லா பாலை நிலமாக்கி விடுவோம். அக்குகையில் இருந்தோரும் உடன்படிக்கையுடையோரும் நம்முடைய ஆச்சரியமான அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளவர்கள் என எண்ணுகிறீரோ? அந்த இளைஞர்கள் குகையினுள் தஞ்சம் புகுந்த போது அவர்கள், எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து எங்களுக்கு பாக்கியத்தை அருள்வாயாக, இன்னும் எங்களுக்காக எங்கள் காரியங்களை சீர்திருத்தி தருவாயாக என்று கூறினார்கள். ஆகவே நாம் அவர்களை எண்ணப்பட்ட பல ஆண்டுகள் வரை அக்குகையினுள் அவர்களுடைய காதுகளின் மீது தடை ஏற்படுத்தினோம். பின்பு இரு பிரிவினர்களில் எப்பிரிவினர் தாங்கள் தங்கியிருந்த கால அளவை நன்கு அறிந்திருக்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக அவர்களை நாம் எழுப்பினோம்.
நாம் உமக்கு அவர்களுடைய வரலாற்றை உண்மையை கொண்டு அறிவிக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இளைஞர்கள், தங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டார்கள். இன்னும் நாம் அவர்களை நேர் வழியில் அதிகப்படுத்தினோம். அவர்கள் எழுந்து, வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாகிய அவனே எங்களுடைய இறைவன், எக்காலத்தும் அவனையன்றி வேறு எவரையும் இறைவன் என்று அழைக்க மாட்டோம், வரம்பு மீறியதை சொன்னவர்களாவோம் என்று அவர்கள் உறுதியாக கூறிய நிலையில் அவர்கள் இருதயங்களை நாம் வலுப்படுத்தினோம். எங்கள் சமூகத்தாராகிய அவர்கள் அவனையன்றி வேறு இறைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவற்றின் மீது தெளிவான அத்தாட்சியை கொண்டு வர வேண்டாமா? ஆகவே அல்லாஹ்வின் மீது பொய்யாக இட்டு கட்டுபவனை விட அநியாயக்காரன் யார்? அவர்களையும் அவர்கள் வணங்கும் அல்லாஹ் அல்லாதவற்றையும் விட்டு விலகி நீங்கள் குகையின் பால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய இறைவன் தன்னுடைய பாக்கியத்திலிருந்து உங்களுக்கு விசாலமாக கொடுத்து உங்கள் காரியத்தில் உங்கள் தேவைகளை எளிதாக்குவான். சூரியன் உதயமாகும் போது அது அவர்களுடைய குகையின் வலப்புறம் சாய்வதையும், அது அஸ்தமிக்கும் போது அது அவர்களுடைய இடப்புறம் சாய்வதையும் நீர் பார்ப்பீர். அவர்கள் அதில் ஒரு விசாலமான இடத்தில் இருக்கின்றனர். இது அல்லாவின் அத்தாட்சிகளில் உள்ளதாகும். எவரை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்துகின்றானோ அவரே நேர்வழிப்பட்டவராவார். இன்னும் எவனை அவன் வழிகேட்டில் விட்டுவிடுகின்றானோ அவனுக்கு நேர் வழி காட்டும் உதவியாளர் எவரையும் நீர் காணவே மாட்டீர். மேலும் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போதிலும் நீர் அவர்களை விழித்துக் கொண்டிருப்பவர்களாகவே எண்ணுவீர். அவர்களை நாம் வலப்புறமும் இடப்புறமுமாக புரட்டுகின்றோம். தவிர அவர்களுடைய நாய் தன் இரு முன்னங்கால்களையும் வாசற்படியில் விரித்திருக்கின்றது. அவர்களை நீர் உற்று பார்த்தால் அவர்களை விட்டும் வெருண்டோடி பின்வாங்குவீர். அவர்களில் நின்றும் உண்டாகும் பயத்தை கொண்டு நிரம்பி விடுவீர். இன்னும் அவர்களிடையே ஒருவரையொருவர் கேட்டுக்கொள்வதற்காக நாம் அவர்களை இவ்வாறு எழுப்பினோம். அவர்களில் சொல்பவர், நீங்கள் எவ்வளவு நேரம் இருந்தீர்கள் என கேட்டார். ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் தங்கியிருந்திருப்போம் என கூறினார்கள். நீங்கள் இருந்த காலத்தை உங்கள் இறைவன்தான் நன்கு அறிந்தவன். ஆகவே உங்களில் ஒருவரை இந்த வெள்ளி காசுடன் பட்டினத்திற்கு அனுப்புங்கள். அவர் சுத்தமான ஆகாரம் எது என்பதை நன்கு கவனித்து அதிலிருந்து ஆகாரத்தை உங்களுக்காக கொண்டு வரட்டும். மேலும் அவர் எச்சரிக்கையாக இருக்கட்டும். உங்களை பற்றி எவருக்கும் அவர் அறிவித்துவிட வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் உங்களை அறிந்து கொண்டால் உங்களை கல்லால் அடித்து கொன்று விடுவார்கள், அல்லது தங்களுடைய மார்க்கத்தில் உங்களை மீட்டி விடுவார்கள். அப்புறம் நீங்கள் ஒருபோதும் வெற்றியடைய மாட்டீர்கள். இன்னும் நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது என்றும் நிச்சயமாக இறுதி நாளிலும் சந்தேகமில்லை என்றும் அப்பட்டினவாசிகள் அறிந்து கொள்வதற்காகவே இவ்வாறு அவர்களை பற்றியதை வெளியாக்கினோம். இவர்கள் யார் என்பதை பற்றி தர்க்கித்துக் கொண்டதை நினைவு கூறும். இவர்களுக்காக ஒரு நினைவாலயத்தை கட்டுங்கள். இவர்களை இறைவனே நன்கறிந்தவன் என்றனர். இதில் எவர்களுடைய தர்க்கம் மிகைத்ததோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் மீது ஒரு மசூதியை அமைப்போம் என்று கூறினார்கள். மூன்று பேர்தாம், அவர்களில் நான்காவது அவர்களுடைய நாய் என்று கூறுகின்றனர். அவர்கள் ஐந்து பேர்தாம், அவர்களுடைய ஆறாவது அவர்களுடைய நாய் என்று மறைவானதை யூகம் செய்து கூறுகின்றார்கள். இன்னும் ஏழு பேர் அவர்களில் எட்டாவது அவர்களுடைய நாய் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கையை என்னுடைய இறைவன் தான் நன்கு அறிவான். சிலரை தவிர மற்றவரும் அவர்களை பற்றி அறிய மாட்டார்கள் என்று கூறுவீராக. ஆகவே அவர்களை பற்றி வெளிரங்கமான விஷயம் தவிர நீர் தர்க்கம் செய்ய வேண்டாம். இன்னும் அவர்களை குறித்து இவர்களில் எவரிடமும் நீர் கருத்து கேட்கவும் வேண்டாம். இன்னும் எந்த விஷயத்தை பற்றியும் நிச்சயமாக நான் நாளை அதை செய்பவனாக இருக்கின்றேன் என்று நிச்சயமாக கூறாதீர்கள். அல்லாஹ் நாடினால் தவிர நிச்சயமாக இல்லை. நீர் மறந்து விடுங்கால் உம் இறைவனையே நினைவில் கொள்வீராக.
இன்னும் என்னுடைய இறைவன் நேர் வழியில் இதைவிட இன்னும் நெருங்கியதை எனக்கு அறிவிக்கக்கூடும் என்றும் கூறுவீராக. அவர்கள் தங்கள் குகையில் முன்னூறு வருடங்களுடன் மேலும் ஒன்பது அதிகமாக தங்கினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.